ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. அன்புள்ள பெரியோர்களே, தாய்மார்களே, வணக்கம். இந்த வெண்துகிலுடைய மகிமை என்னதான்? அது மகிமை வெண்துயிலுக்கல்ல, தலைவன் பார்க்கிறான். ஆகவே அதில் அமர்ந்து பூஜை செய்வது நல்லது. குடில் அன்பர்கள் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேர்கள் அது வெண்துகில் வாங்குறது பணம் கட்டியிருக்கிறார். அதில் முஸ்லீம்கள் ஏழு ஏழு எட்டு பேர், பெண்கள் ஆண்களும் ஒரு ஏழு எட்டு பேரும் பணம் கட்டியிருக்கிறார்கள். அவர்கள் மத துவேஷம் இல்லை, அவர்களும் உட்கார்ந்து பூஜை செய்யலாம். எல்லாம் கடவுள் ஒன்று தான், அவர்களும் பூஜை செய்கிறார்கள். யாராக இருந்தாலும் அந்தோணிங்கிற கிறிஸ்தவரும் முஸ்லீம்களெல்லாம் நம் குடில் தொண்டர்கள்லாம் பூஜை செய்கிறார்கள். ஆகவே வாய்ப்புள்ள மக்கள் அன்று ஆயிரத்தெட்டு ரூபா அது அன்னதானத்துக்கு போகுது. ஆயிரத்தி எட்டு ரூபா பதிவு பணத்தை கொடுத்து அன்பர் நடராஜன் மாதவனுக்கு தான் பொறுப்பு வைத்திருக்கிறோம். அவர்களை அவர்களிடம் நடராஜன் பணத்தை கொடுத்து பதிவு செய்துட்டால் நல்லது உங்களுக்கு. இது வந்து இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்துவது நல்லது தான். ஏன்னா நாங்கள் வந்து இப்போ அப்படி பொருளாதாரத்துக்காக இதெல்லாம் ஏற்பாடு செய்யவில்லை, நல்ல காரியத்துக்கு. ஆகவே நான் ஒவ்வொரு வாரமும் சுத்த சன்மார்க்க வேண்டுகோள் என்றால் அதில் ஒரு கவியும், அடுத்து திருக்குறளும் பேசுவோம். இப்போ ரெண்டுமே நாங்கள் தினம் பத்து மணி நேரம், ஆறு மணி நேரம், ஏழு மணி நேரம், பத்து மணி நேரமும் நான் தியானம் செய்ய போய் பூஜை செய்ய வேண்டியா இருக்கும். பூஜை தான், இதான் பூஜை. நாமத்தை சொல்கிறோம், பிராணாயம் செய்வோம். ஆகவே இந்த சுத்த சன்மார்க்க வேண்டிய கவியை படித்தலும் அது அன்பர் தண்டாச்சி விட்டா படிக்க சொல்லுவோம், நான் மனப்பாடம் பண்ணிக்குவோம். அது ஒரு முன்னே திருக்குறள்லாம் ஒரு அளவுக்கு மனப்பாடம் இருக்குது. திருக்குறள் படிப்போம், சுத்த சன்மார்க்க வேண்டுகோள் படிப்போம். அப்படி ஒவ்வொரு அதிகாரமாக படிச்சுக்கிட்டு வர சொல்லி மனசில் வச்சுக்கிட்டு சொல்லுவோம்.